இவங்க இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க ஒரு நாற்பத்தெட்டு நாள் அவங்க ஒரு மலையிலேருந்து அந்த அந்த ஞானத்தன்மையை அடைஞ்சதுக்கப்புறம் அவங்க ஒரு புரிதல், அவங்களுக்கு கிடைச்ச ஒரு விஷயத்த வந்து குரான் வந்து மேலேருந்து இறங்குச்சுன்னு சொல்லுவாங்க. இப்போ குல் அல்லாஹ் அகர் அல்லாஹ் சமல்லாம் எளிது வலம் யுலது வலம் யகுல்லஹு குஃபன் அகர் அப்படின்னு ஒரு சூறா. இதை ஓதுனா வந்து முழு குரானும் படித்த நன்மை வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை எத்தனை தடவையும் அவங்க எல்லாருமே நம்ம சொல்லுவோம். அதோட விஷயம் என்ன அப்படின்னா, முழு குரான்லேயும் சொன்ன விஷயங்களை மைண்டில் வந்து எடுத்துட்டு அந்த ஸ்டேட்ல இருந்து நம்ம அதை பண்ணணுன்றது தான். அதான் ப்ராக்டிக்கலாக வந்து பண்ணணுன்றது. அதை ஓதுறதுனால மட்டுமே வந்து அதை வெறுமனே ஓதுற விஷயங்கள்ல அது வெறும் பாடல்களை உணர்வு இல்லாமல் பாடுறதுக்கும் உணர்வோடு பாடுறதுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குது.
ஒரு சாமானியனுக்கு யோகா எதுக்கு தேவை? அவன் ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
அவன் சாமானியனாவே ஏன் இருக்கணும்? சாமானியன்லேருந்து அடுத்த படிநிலைக்கு அவன் வரணும்ல. அதுக்காக கட்டாயமாக யோகா அவனுக்கு தேவை.
ஓகே. இப்போ வேற எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபிசிக்கலாகவும் ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு அது உதவும் ரைட்டா?
ஆமாம். இப்போ நீங்கள் இப்போ நமக்கு உடம்பு நல்லா இருக்கு, எல்லாம் ஓகே. இது எல்லா எல்லாருமே உடம்பு நல்லா தான் வச்சுருக்காங்க. ஆனால் ஒரு இந்த உலகத்தில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைல்ல அவங்களுக்கு வந்து. என்ன இருந்தாலும் எப்படி இருக்கீங்க? ஆமாம் இருக்கேன், என்ன வாழ்க்கை, இந்த மாதிரியான ஒரு டாக் பேசுவாங்க. நீங்கள் அதை நிறைய கேட்டிருக்கலாம். நல்லா யோசித்து பார்த்தோன்னா, நம்ம நைட் தூங்குறோம், காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது ஒரு கண் இல்லை, நமக்கு என்ன மாதிரி ஃபீலிங் இருக்கும்? ஒரு கால் விரல் இல்லை, என்ன மாதிரி ஃபீலிங் இருக்கும்? அப்போது இந்த இயற்கையும் இந்த பிரபஞ்சமும் நமக்கு எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த வந்து அற்புதமாக கொடுத்துருக்கு. அது மேலே நமக்கு ஒரு ஹாப்பினஸ் இல்லை. ஒரு ஸ்டோரி உண்டு, இந்த மொத்த உலகமும் ஒரு மனுஷனோட மலத்துக்கு கூட ஈடாகாது அப்படின்ட்டு. ஒரு ராஜா இருப்பார். அவருக்கு வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் அவருக்கு மோஷன் ப்ராப்ளம் இருக்கும். அவருக்கு மோஷன் போயிருக்காது. சில டாக்டர்ஸ் வந்து பார்க்கும்போது அவருக்கு சில மெடிசின்ஸ்லாம் கொடுப்பாங்க. அப்போ கூட சரியாகாது. மூணு நாள்லேருந்து நாலு நாள் ஆகுது, நாலு நாள்லேருந்து அஞ்சு நாள் ஆகுது. அஞ்சு நாளுக்கு அப்புறம் நிறைய டாக்டர்ஸ் வராங்க, எந்தெந்த ஊரில் எல்லாமோ இருந்து கூட்டிகிட்டு வராங்க, எல்லாமே நடந்துகிட்ருக்கு. ஃபைனலாக ஒருத்தர் வராரு. இவருக்கு ஏழு நாள் எட்டு நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போ வந்து கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் எனக்கு இந்த ப்ராப்ளம் சரியாயிடுச்சு அப்படின்னா நான் உனக்கு என்ன வேணாலும் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்ன வேணாலும் தருவீங்களான்னு கேட்குறாரு. தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அவர் வந்து இந்த ப்ராப்ளமும் சரி பண்ணுறாரு. எனக்கு இந்த மொத்த நாடையும் சரி எழுதித்தாங்கன்னு கேட்குறாரு. மொத்த நாடையும் அவருக்கு கொடுக்குறாரு. ஸோ ஒரு மனுஷனுக்கு ஒரு ரெண்டு நாள் யூரின் போகல அப்படின்னா என்ன மாதிரி ஃபீலிங் இருக்கும்? இந்த மாதிரி உடம்புல சில இந்த அற்புதத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு சூட்சமம் நமக்கு தேவைப்படுது. நம்ம நார்மலாக இப்போ போயிட்டுருக்கோம், வச்சுட்ருக்கோம், நம்ம மேலே அழகான ஒரு தென்றல் படுது, அதை நம்ம ஃபீல் பண்ணுறோமான்னு கேட்டால் அ அந்த வாழ்க்கை ஓட்டத்துல அந்த நம்ம மேல தென்றல் படுதுன்ற அந்த உணர்வு கூட இல்ல. அந்த கான்ஷியஸ்னஸ் வரணும். அந்த கான்ஷியஸ்னஸ் இல்லாததுனால தான் எல்லாத்துலயுமே நம்ம நம்ம அந்த கான்ஷியஸ் இல்லாம இருக்கிறோம். அந்த கான்ஷியஸ்னஸ வந்து கொண்டு வர்றதுக்கு யோகா தேவைப்படுது. அந்த கான்ஷியஸ்னஸ் எப்ப வரும் அப்படின்னு சொன்னா, நீங்க பிரசன்ட் மூமெண்ட்ல இருக்கும்போது. நம்ம எப்பவுமே பாஸ்ட், ஃபியூச்சர்ல இருக்கிறோம். அந்த செகண்ட்ல இருக்கிறதே இல்ல. எப்பவுமே நமக்கு முடிஞ்ச விஷயமும், நடக்க போற விஷயமும் பெருசா ஒரு ஹாப்பினஸ் குடுக்காது. ஆனா இந்த நிமிஷம் வந்து, இந்த நொடி எந்த ஒரு துக்கத்தையும் நமக்கு குடுக்காது. அ இந்த நிமிஷத்துல வாழ வைக்கிறது யோகா.
இப்ப யோகால நாத யோகான்னு சொல்றாங்கல்ல, அந்த யோகா முறை மூலியமா இறைவனோட கதவை திறந்து அந்த உள்ள உள்ள எசன்ஸை பார்க்க முடியுமா?
முடியும். அதாவது யோகா
யோகானா என்னங்கிறதே விளக்கி சொல்லுங்க.
நாத யோகம் அப்படிங்கிறது, லிகித ஜபம் அப்படின்னு கூட ஒரு வார்த்தை. நான் லிகித அப்படி லி அது வந்து பாடல்கள் மூலியமா. நமக்கு அ யோகம் வந்து பக்தி மார்க்கத்துல அதுவும் யோகா தான். ஸோ பக்தி யோகம், முக்தி யோகம், ஞான யோகம் இந்த மாதிரி நெறைய வெரைட்டி ஆஃப் யோகம் இருக்கு. இதுல வந்து நாத யோகம் அப்படிங்கிறது நீங்க அ இப்போ முஸ்லீம்ஸ் வந்து அவங்க தொழுகை டைம்ல சொல்ற ஆமீனா இருக்கட்டும், ஓமா இருக்கட்டும், ஆமா இருக்கட்டும், இது எல்லாமே சவுண்டு. இந்த உலகத்துல வெற்றிடத்துல தோன்றின ஒரு ஒலி. அ இப்போ நாதம் அப்படின்னா, இப்ப என் பேர சொல்லி கூப்பிட்டாங்க அப்படின்னா, நான் கட்டாயமா திரும்பி பார்ப்பேன். அப்படி இந்த பிரபஞ்சத்துல ஒவ்வொரு ஒலிக்கும் ஒரு ஸ் ஒ- ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்கு.
ஃப்ரீக்வன்சி.
அந்த ஃப்ரீக்வன்சிய நம்ம கனெக்ட் ஆகணும் அப்படின்னு சொன்னா, இந்த நாத யோகம் வந்து தேவைப்படுது. இப்போ அ நார்மலா ஒரு அ அந்த அந்த யோகத்துக்குள்ளேயும் சரி, மத்த லைஃப்ல வந்து மத்த இடத்துலயும் சரி, நம்மளோட டோன் வச்சு தானே எல்லாமே மாறுது. இப்ப நெறைய நெறைய இது வந்து இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா, அ நெறைய வீட்ல வந்து அந்த ஸ்பீச்சே வந்து அந்த அது வந்து அந்த சவுண்டே வந்து ப்ராப்ளமா இருக்கும். ஒரு வால்யூம் ஏத்தி, இறக்கி பேசுறதுலயே வந்து இது இருக்கு. ஒரு குழந்தைய வந்து செல்லமேன்னு கூப்பிடுறதுக்கும், என் நாயே இங்க வான்னு கூப்பிடுறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. அந்த அந்த சவுண்ட் வந்து என்ன மாதிரியான அந்த வார்த்தைகள் என்ன மாரியான உணர்வ குடுக்குது அப்படின்ட்டு. அது அந்த மாதிரி இந்த ஓசைகளுக்குன்னு ஒரு விஷயம் இருக்கு. அ அந்த செல்லமே, தங்கமே அப்படின்னு கூப்பிடும்போது, அந்த ஒரு லவ் அஃபெக்ஷன் இருக்கும். அதே மாரி இந்த பிரபஞ்சத்திட்ட ஒரு சவுண்ட் இருக்கு. அந்த சவுண்டுக்குள்ள நம்ம போகும்போது, அது நமக்கு அந்த ஃபீல் குடுக்கும். நம்ம இனம் புரியாத ஒரு ஹாப்பினஸ்க்குள்ள போகும். அது சில ஹீலிங் வந்து நம்ம பாடிக்குள்ள வந்து பெனட்ரேட் பண்ணும். அ அ அதுவும் அந்த சூட்சமத்துக்குள்ள நடக்கும். அந்த சூட்சமத்துக்குள்ள போகும்போது தான் நம்ம அத ஃபீல் பண்ற மாரி இருக்கும்.
இப்ப இந்த சூட்சுமத்துக்கு யோகா மூலியமா தான் போகணும் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப அது யோகா அந்த போஸ்டர் பர்ஃபெக்ட்டா உட்கார்ந்தா மட்டும் தான் அந்த சூட்சுமத்துக்கு போக முடியும். அப்ப ரொம்ப நேரம் உட்கார வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஆனா, அதுதான் நெறைய பேருக்கு பெரிய பாடா இருக்கு. அத பத்தி அது எப்படி?
இப்போ ஆசனம் அப்படின்னா இருக்கை அப்படின்னு அர்த்தம். ஆசனம் அப்படிங்கிறதுக்கு இருக்கைன்ற ஒரு அர்த்தம் தான். அந்த ஒரு இடத்துல உட்கார வைக்கிறதுக்கான முயற்சி தான் இத்தன ஆசனங்களுமே. அப்ப அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி நமக்கு வந்து பாடி கான்ஷியஸ்னஸ் வந்து இருந்தது அப்படின்னா, நம்ம அதுக்குள்ள போக முடியாது. அ ஒரு நெறைய கதைகள்லாம் நீங்க சாதாரணமா கேள்விப்பட்டிருப்பீங்க. அ ஒரு முனிவர் தவம் பண்ணிட்டுருப்பார். அப்போ வந்து அவர் அவர் தவம் முடிஞ்சிச்சுன்னா அவரு வெற்றி அடைஞ்சிட்டாரு, எல்லாத்தையும் வாங்கிப்பாங்க அப்படிங்கிற மாரி ஒரு ஃபீல் இருக்கும்போது, அவரோட தவத்த கலைக்கணும் அப்படின்னு ரம்பை, ஊர்வசியெல்லாம் வர சொல்லுங்க அப்படிம்பாங்க. அது மாதிரி அ நம்ம உடம்போட கான்ஷியஸ்னஸ் வர்றது தான் வந்து அந்த மாரி அவங்க சொல்லியிருப்பாங்க. நம்ம உட்கார்ந்துருக்கும்போது கண்ண மூடி உட்கார்ந்த உடனே கால் இங்க வலிக்கும், கை இங்க வலிக்கும், பாடி கான்ஷியஸ்னஸ்க்கு வரும். ஸோ அந்த கான்ஷியஸ்னஸ் இல்லாம நம்ம அந்த போச்சர வந்து செய்றதுக்கு நெறைய வழிமுறைகள் வந்து பண்ணி, அதுக்கப்புறம் அந்த பாடி கான்ஷியஸ் இருந்து அந்த சூட்சுமத்துக்குள்ள போறதுக்கு ட்ரை பண்ணணும்.
அத நீங்க ஒரு டெமோ குடுக்க முடியும்.
இப்போ நம்ம லைஃப் வந்து அ ஒரு இப்போ கூட இதுக்கப்புறம் ஜென்மம் இருக்காது, இருக்கு எல்லாமே ஓகே. பட் இப்போ நம்ம கையில ஒரு விஷயம் இருக்கு. இந்த உடம்பு இருக்கு. இந்த உடம்புக்குள்ள ஒரு உயிர் இருக்கு. அந்த உயிருக்கு தேவையான விஷயத்தையும் இயற்கை நமக்கு குடுத்துருக்கு. இத எப்படி அ நம்ம கரெக்ட்டா வச்சுக்கணும். இது எல்லாத்தையுமே அது நமக்கு குடுத்துருக்கு. ஒரு பூ வந்து அ அத பார்த்தோனே நமக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கு. ஏன் அப்டின்னா, அந்த பூ வந்து யாருக்காகவும் பூக்குறதில்ல. அதுக்காக அது பூக்குது. உங்களுக்காக அது பூக்கல, எனக்காக பூக்கல. அது அதோட ஒரு செடியோட கொண்டாட்டம் அதோட பூ. அந் அதோட ஹாப்பினஸ்க்காக அது பூத்து நிக்குது. அதனால நமக்கு அத பார்க்கும்போது ஹாப்பியா இருக்கு. அ பட்டர்ஃப்ளை பார்த்தோனே நமக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கு. அது அதோட பரிணாமத்தோடைய கொண்டாட்டம் அது. இப்ப மனுஷன் மட்டும் தான் அ ட்ரெஸ் பண்றதுலேருந்து, பேசுறதுலேருந்து இது எல்லாமே வந்து அடுத்தவங்களுக்காக நெறையா நம்ம பண்றோம். நமக்காக சில விஷயங்கள் வந்து பண்றதில்ல. இப்ப நமக்கான ஒரு விஷயம் தான் யோகா. உங்களோட இன்னர் ஜென் நம்மகிட்ட இருக்கிற ஒரு ம் செல்ஃப் லவ். இப்ப அந்த செல்ஃப் லவ் இல்லாம என்ன விஷயம் இந்த உலகத்துல பண்ணுனீங்கனாலும், அது வந்து ஒரு முழுமைய குடுக்காது. ஒரு நிறைவ வந்து அது குடுக்காது. அ நம்மக்கிட்ட இல்லாத விஷயத்த அடுத்தவங்ககிட்ட நம்ம தேடிட்டு இருக்கோம்.
அ ஒரு லவ் எனக்கு எதுவும் யாருமே எனக்கு லவ் குடுக்கல. யாருமே என்னை கேர் பண்ணிக்கல. யார கேட்டிங்கனாலும் அவங்க வந்து ஒரு ப்ளேம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு லவ் வந்து இவங்க கிட்ட அது ஓவர்ஃப்ளோ ஆச்சு அப்படின்னா தான், சிம்பிளாக சொன்னால் சட்டியில் இருந்தால் தான் அகப்பில் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி உண்டு. இது நம்மக்கிட்ட இல்லாத ஒரு விஷயத்த வெளியில் தேடினா எப்படி அது கிடைக்கும்? ஸோ அப்போ நம்மக்கிட்ட அது வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா தான் அதை அடுத்தவங்ககிட்ட வந்து எதிர்பார்க்க முடியும். நம்ம முதல்ல அடுத்தவங்களுக்கு நம்ம செல்ஃபாக நம்மக்கிட்ட ஒரு லவ் இருக்கணும். நம்ம உடம்பு நம்ம எப்படி பார்த்துக்கிறோம், இந்த உடம்பு வந்து எவ்வளோ அற்புதமான விஷயம் அப்படின்னு நம்ம அதை ஃபீல் பண்ணி அதை அதுக்கு ஒரு லவ் அண்ட் கேர் கொடுக்கறது தான் யோகா. இப்போது அதே மாதிரி யோகத்தை வந்து நார்மலாக சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு புரிகிற மாதிரி சொல்லணுன்னா, அதாவது செய்தி வேற, செய்தி வாசிப்பாளர் வேற. செய்தி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, என் ஊரில் வந்து வெள்ளம் வந்தது, ஃப்ளட் வந்தது. அந்த வெள்ளம் வரும்போது என்னெல்லாம் நிகழ்வு இருந்தது அப்படிங்கிறத என்கிட்ட கேட்டால் நான் ஒரு உணர்ச்சி பூர்வமாக சொல்வேன். அந்த உணர்ச்சி பூர்வமாக சொல்கிறது உங்களுக்கு வந்து ஈஸியாக புரிஞ்சிடும். இதே இது ஒரு ஒரு செய்தி வாசிப்பாளர் இருக்காங்க அப்படின்னா, அவங்க ரொம்ப ஹாப்பியாக அதை உட்காந்து ஒரு செய்தியாக வாசிச்சுட்டு போவாங்க. அவங்களும் ஒரு செய்தியாக வாசிப்பாங்க, அதை கேட்குறவங்களும் ஒரு செய்தியாக எடுத்துப்பாங்க. அந்த செய்தி செய்தியாக மட்டுமே போயிட்டுருக்கும். ஒரு யாருக்குள்ளேயும் ஒரு பெனட்ரேட் ஆகாது. அதனால ஒரு மாற்றங்கள் வந்து நடக்காது. தர்மத்தை தர்மவான் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தர்மவான் சொன்னால் தான் அந்த தர்மமாக இருக்கும் அப்படின்னு. அதுவாகவே இருக்கிறவங்க அதை செய்யும்போது தான் அதுக்கான அழகு வந்து கிடைக்கும். நார்மலாக ஒரு ஒரு கதை அக்பருடைய இதில் நான் படிச்சிருக்கேன் அந்த ஸ்டோரி. அக்பருடைய சபையில் வந்து பீர்பால் அப்படின்னு தான்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு போயட்ரி இருப்பார். அவர் வந்து ரெகுலராக பாடுவார். அக்பரை வந்து ஹாப்பினஸ் பண்ணுறதுக்காக நிறைய பாடல்கள்லாம் அவர் பாடி அவரை ஹாப்பி ஆக்குவார். ஒவ்வொரு நாளும் அவர் பாடி ஆடும்போது அக்பர் சொல்லுவாங்க, தான்சே நீ எவ்வளோ அழகாக பாடுற, இந்த அளவுக்கு யாரும் பாடுறதே இல்லை, உன்னோட பாட்டு எனக்கு அது செய்து செய்யுன்ற மாதிரி ரொம்ப அவரை புகழ்ந்துகிட்டே இருப்பார் ஒவ்வொரு நாளும். இவர் ஒரு நாள் அதிகமாக புகழும்போது அவர் வந்து அவர்கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் நான் பாடுறதே இந்த அளவுக்கு நீங்கள் ரசித்து கேட்குறீங்க, என்னோடய குருநாதர் பாடுனா இன்னும் நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அவர் வந்து அப்படியா, அப்படின்னா உன் குருநாதர் உடனே கூப்பிடு, நான் வந்து அவரோட பாட்டை வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ இவர் சொல்கிறாரு, நீங்கள் நினச்ச மாதிரிலாம் அவர் வரமாட்டார். ஏன் அப்படிங்கிற, அப்படியெல்லாம் அவர் வரமாட்டார். சரி அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது, அவர் பாடும்போது நம்ம போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லுவார். சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டென் டேஸ் கிட்ட வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் இவர் வந்து சொல்கிறாரு, இன்றைக்கி வந்து கூகுள் நதிக்கரையில் வந்து அவர் பாட போகிறாரு அப்படின்ட்டு. அப்போ முந்தின நாள் நைட்டே போயிட்டு இவங்க வந்து அங்கே போய் வெயிட் பண்ணி அவரோட சாங்கை வந்து கேட்குறதுக்காக போகிறாங்க. ஹோல் the night wait பண்ணுறாங்க. ஒரே பனி, அதில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வெயிட் பண்ணி இருக்கும்போது ஒரு மார்னிங் ஒரு த்ரீ ஓ கிளாக் கிட்ட அவர் வந்து பாடி ஆடுறாரு. ஸோ அந்த இடத்துல பாடி ஆடும்போது இவங்க மெய் சிலிர்த்து ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. அந்த நிகழ்வு எப்படி முடியுதுன்னா, அந்த பாடிட்டு அவர் போயிடுறாரு. இவங்க ரெண்டு பேருமே அப்படி உட்காந்துருக்குறாங்க. ஒன் டே ஃபுல்லாக அப்படியே உட்காந்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்குறாங்க. பார்த்துட்டு தான்சே நீ ஏன் இது மாதிரி பாடலை அப்படின்னு சொல்லிட்டு அக்பர் வந்து தான்சே கிட்ட கேட்குறாங்க. இவர் சைலண்ட்டாக போயிடுறாரு. நெக்ஸ்ட் டே வந்து அவர் சொல்கிறார், அவருக்கு வந்து ஒன்று கிடச்சிச்சு, அதனால அவர் பாடினார், எனக்கு ஒன்று கிடைக்கல அப்படிங்கிறார். ஸோ என்ன கிடச்சிச்சு அப்படின்னா, அவர் அவருக்கு ஒரு அவருடைய கொண்டாட்டத்துக்காக வந்து அவர் பாடினார். நான் வந்து நீங்கள் எனக்கு பொன் கொடுப்பீங்க, பொருள் கொடுப்பீங்க அப்படிங்கிறதுனால நான் வந்து பாடினேன். அதனால அவர் பாடினது அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ச ஒவ்வொருத்தருமே லைஃப்பில் அவங்களுக்காக ஒரு விஷயம் செய்யும்போது, அவங்களுடைய செல்ஃப் லவ்க்காக, செல்ஃபுக்காக செய்கிற விஷயம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். யோகா அது மாதிரி செல்ஃபாக நமக்காக பண்ண வேண்டிய ஒரு மிகப்பெரிய விஷயம். அதை அடுத்தவங்களுக்காக யாரும் பண்ண முடியாது, நமக்காக மட்டுமே பண்ண முடியும். அதனால அந்த செல்ஃப் வந்து பண்ணும்போது மற்றவங்களுக்கு அது ஒரு நரிஷ்மெண்ட் கொடுக்கும். நம்ம நம்ம ஹாப்பியாக இருக்கிற மூமெண்ட் வந்து நம்மளை சுற்றி ஒரு ஃப்ரீக்குவன்சி வைப்ரேஷனை வந்து க்ரியேட் பண்ணும். அந்த ஃப்ரீக்குவன்சி வைப்ரேஷன் வந்து அந்த பிளேஸ்லேருந்து எவ்வளோ தூரம் வரைக்கும் அந்த ஃப்ரீக்குவன்சி வந்து ஒர்க் பண்ணுன்றத நம்ம பண்ணி பார்த்தா ரியாலிட்டியில் அது ஃபீல் ஆகும்.
இப்போது மாடர்ன் லைஃப்பில் இந்த மாதிரி யோகா டெய்லிக்கும் ஒரு பத்து நிமிஷம் அவங்க பண்ணாங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் ப்ரொடக்டிவாக இருக்கிறதுக்கு உதவுற மாதிரி.
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம ஸ்டார்டிங்கே வந்து இப்போ குழந்தைங்களா இருந்தாங்க அப்படின்னா டேரெக்டாக ஆசனாஸ் பண்ணலாம்.
எத்தனை வயசுலேருந்து?
ஒரு சிக்ஸ் இயர்ஸ்லேருந்து நம்ம பண்ணலாம். அதுக்கு முன்னாடி பண்ணலாம். சில போச்சஸ் வந்து பண்ணக்கூடாதுன்னு சில ரூல்ஸ் இருக்குது. ஸோ அந்த போன் வளர்கிறதுக்கான ஒரு இது, அந்த போன் வளர்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை அவங்கள பண்ண வச்சிட்டோன்னா சில ஸ்ட்ரகிள்ஸ்லாம் வரும். அதனால ஒரு சிக்ஸ் இயர்ஸ்க்கு அப்புறம் பண்ணால் பெட்டராக இருக்கும்.
இப்போது மூணே மூணு போஸ்டர் மட்டும். ஃபஸ்ட்டு என்னன்னா மேடம், இப்போது புதுசாக டே டு டே லைஃப்பில் ப்ரொடக்டிவாக இருக்கிறதுக்கு என்ன போஸ்டர் பண்ணணும்? ரெண்டாவது ஸ்பிரிச்சுவலில் இருக்காங்கல்ல, அதில் ஒரு லாங் ஹவர்ஸ் உட்கார்றதுக்கு, ஏன்னா பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் கால் மரக்க ஆரம்பிச்சிடுது. இதே மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் சரி பண்ணுறது போல் போஸ்டர். அதை தாண்டி ஏதாச்சும் ஒரு போஸ்டர் நீங்கள் கா டெமோ காமிக்கிறதுனாலும் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு காமிக்கலாம். ஸோ டெமோ போகலாமா?
டெமோ போகலாம். பட் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஆசனாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி, இதனால தான் நான் சொல்ல வந்தேன், டேரெக்டாக குழந்தைங்கள வந்து ஆசனாஸ் பண்ண வைக்கலாம். பெரியவங்க பண்ணும்போது கிரியாஸ், அதாவது கிரியாஸ் மீன்ஸ் அசையும் நிலை அப்படின்னு சொல்லி உண்டு. நமக்கு வந்து உடம்புல வந்து ஜாயின்ட்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த ஜாயின்ட்ஸ் எல்லாம் இப்போ எப்படின்னா, ஒரு பைப் போகுது, அந்த பைப்பு உடைய ஒவ்வொரு கார்னர்லேயும் ஒரு இது போட்டு ஜாயின் பண்ணியிருப்பாங்க, வாட்டர் போகிற பைப்லலாம். அப்போ அந்த அந்த இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணால் கூட அந்த பைப்பில் அந்த கார்னரை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பாசி இருக்கும், அதில் நிறைய கிருமிலாம் இருக்கும். அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற இந்த ஜாயின்ட்ஸில் வந்து பிளட்டோடைய சில தேக்கங்கள்லாம் இருக்கும்போது, அந்த இடத்துல உருவாகிற சில விஷயங்களால மட்டுமே நம்ம உடம்புல நிறைய பாதிப்புகள் இருக்கும். நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஆசனாஸ் கூட ஸ்டார்ட் பண்ணாமல், நான் ஆசனாஸை விட ஸ்டார்ட் பண்ண முன்னாடி சில அந்த ஜாயின்ட்ஸ்க்கு மட்டும் ஒரு ஒர்க் அவுட் பண்ணோம் அப்படின்னா, அது மிகப்பெரிய ஒரு ஹெல்ப் கொடுக்கும். இந்த உடம்புக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நரிஷ்மெண்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஆசனாஸ்குள்ளே போனால் பெட்டராக இருக்கும். நம்ம நாட்டில் வந்து ஞானம் அடைதல் அப்படிங்கிறது வந்து இப்போ என்லைட்மெண்ட் அப்படின்னா பெரிய விஷயமா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது நம்மளுடைய தமிழகத்தில் வந்து பார்த்தோம்னா, இந்த சைடு மக்கள் வந்து எப்போவுமே வந்து ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு ஞானி இருக்க தான் செஞ்சாங்க. ஒரு டைமில் அவங்கவுங்க வீட்டில் பூட்டன் பாட்டன் அந்த மாதிரிலாம் இருந்த டைம்லாம் உண்டு. அப்போ வந்து அவங்க ஒவ்வொரு வீட்லேயும் என்லைட்மெண்ட் ஆன ஒரு பர்சன் இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த வீட்டில் உள்ள பேரன் பேத்திலாம் என்ன பண்ணுறாங்கன்னு ஒரு வாட்ச், சுற்றி நடக்கிற விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு ஒரு மிஸ்டேக்காக தெரிஞ்ச மாதிரி இருக்கும். அவங்க நடக்க போகிற விஷயங்களை முன்னாடியே சொன்னாங்க. அவங்க இறக்க போகிற டேட்டை சொல்லி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து அந்த ஞானம் அடைஞ்சவங்களா தான் இருந்தாங்க. இப்போ தான் அந்த ஞானம் அடைகிறது அப்படின்னா ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி அதை பெருசாக நினச்சி அதுவே ஒரு பெரிய விஷயமாயிடுச்சு. ஸோ ஞானம் அப்படிங்கிறது அந்த கான்சியஸ்னஸ், நம்ம அந்த அந்த கான்சியஸ்னஸ் வந்து ரெகுலராக அந்த டே டு டே லைஃப்பில் நம்ம இருந்து அந்த மெச்சூரிட்டி வரும்போது நடக்கிற சில விஷயங்கள், அதை நம்ம பண்ணும்போது அந்த விஷயம் வந்து வரும். சூ சூட்சம ஸ்தூலத்திலேருந்து சூட்சமத்துக்கு போகிறத நம்ம பேசியிருந்தோம். அந்த சூட்சமத்துக்கு போகும்போது சில விஷயங்கள் நடக்கும். அதில் ஒரு ஸ்டேஜ் வந்து சத்துரி ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஐம்பத்தி நாலு நிமிஷம் நோ மைண்டில் இந்த அந்த நோ மைண்டில் இருக்கும்போது அந்த சத்துரி ஸ்டேட் வந்து நடக்கும். அந்த சத்துரி ஸ்டேட் வந்து என்ன அப்படின்னா, அந்த காலமே இல்லாமல் போகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இயற்கையாக பார்த்தோன்னா நமக்கு வந்து நிறைய ஜோசியர்கள் சொல்லுவாங்க, உங்களுக்கு இந்த நேரம் சரியில்லை, அந்த தசை நடக்கு, இந்த தசை நடக்கு, உங்களுக்கு இந்த பரிகாரங்கள் பண்ணணும், சனி தசை நடக்கு, இந்த பரிகாரம் பண்ணணும், இந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. பட் என்ன அப்படின்னா, இதெல்லாம் வந்து இந்த காலத்தில் வாழ்ந்தா தானே. இந்த காலத்துலேயே வாழலை அப்படின்னு சொன்னால் அந்த காலமே இல்லாமல் கொண்டு வரதான் மெடிடேஷன். ஸோ நீங்கள் ஒரு கண்ணை மூடி உட்காந்து அதை ஒரு சில ப்ராக்டிஸ்லாம் பண்ணதுக்கப்புறம் நமக்கு அந்த ஸ்டேஜ் வந்து கிடைக்கும்போது உட்காந்த மாதிரி இருக்கும். மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கழித்து நம்ம எழுந்திரிப்போம். அந்த ஸ்டேஜ் வரும்போது அந்த நோ மைண்டில் இருக்கும்போது இந்த காலத்துலேயே நம்ம இல்லாமல் இருப்போம். பியாண்ட் அந்த காலத்தை கடந்த ஒரு ஸ்டேஜ் வரும்போது எல்லாமே நமக்கு எசிஸ்டன்சி வந்து கொடுக்க ஆரம்பிச்சிரும்.
இந்த மாதிரி இந்த பைபிள், குரான், இது பகவத்கீதையாக இருக்கட்டும், இத்தனை வாட்டி ஒரு இத்தனை நன்மை இருக்குன்னு சொல்கிறாங்க. அதோட உள்பொருள் எப்படி பார்க்குறீங்க?
ஆ பை அ இப்போ குரான், பைபிள் இது எல்லாமே என்ன அப்படின்னா, அ இவங்க இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க ஒரு நாற்பத்தெட்டு நாள் அவங்க ஒரு மலையிலேருந்து அந்த அந்த ஞானத்தன்மையை அடைஞ்சதுக்கப்புறம் அவங்க ஒரு புரிதல், அவங்களுக்கு கிடைச்ச ஒரு விஷயத்த வந்து அ குரான் வந்து மேலேருந்து இறங்குச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த விஷயங்கள் வந்து மேலேருந்து கிடச்சிது அப்படிங்கிறது அவங்க அந்த ஒரு மெடிடேட் ஸ்டேட்டில் நோ மைண்டில் இருந்து அவங்களுக்கு கிடைச்ச ஒரு விஷயத்த வந்து மக்களுக்கு வந்து அவங்களுக்கு புரிஞ்ச விதத்தில் அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி ஜீசஸும் வந்து அ ஒரு காலகட்டத்தில் வந்து அந்த கொஞ்ச நாள் அந்த பைபிளில் இல்லாமல் இருப்பாங்க. அந்த டைமில் அவங்களுக்கும் ஒரு ஞானம் அடைஞ்சு இந்த மலையில் உட்காந்து அவங்க சில மெடிடேஷன்லாம் பண்ணி அந்த ஞானம் அடைஞ்சப்போ உள்ள விஷயத்த தான் அவங்க பைபிளாக கொடுத்தாங்க. இது மாதிரி கீதையும் இதை மாதிரி ஒரு ஞானத்தன்மையில் கொடுத்தாங்க. இப்படி ஒவ்வொரு மத நூல்களும் அவங்க வந்து அவங்களுக்கு புரிஞ்ச அந்த மெடிடேஷன் ஸ்டேட்டில் இருந்து அவங்களுக்கு புரிஞ்ச ஒரு விஷயத்த அவங்க சொன்னாங்க. அதை வந்து அந்த எனர்ஜி லெவல்ல இருந்து நம்ம பார்க்கும்போது தான் நமக்கு அந்த ஞானத்தன்மை வந்து என்னன்றது புரியும். அவங்க ஒன்று சொல்லியிருப்பாங்க, நம்ம ஒரு கருத்தை எடுத்துப்போம். சாதாரணமாக ஒரு சித்தர்கள் பாட்டுன்னு எடுத்துக்கோங்களேன். முத்து முகற்படிய முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ் பரப்பி பஞ்சனை மேல் நிறுத்தி அத்தை அடக்கன் விலை யாருமில்லா வேலையிலே குற்றி விளக்கேற்றி பாரடியோ என் கண்ணம்மா அப்படின்னு ஒரு சாங். இதை நம்ம நார்மலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா முத்து முகற்படியோ அப்படின்னா முத் முத்தம், முகற்படி, முச்சந்தி வீதி, முச்சந்தி வீதியில் அப்படின்லாம் யோசிப்போம். இதோட உள் அர்த்தம் மு மு முத்து முகற்படியோன்றது இந்த வாய், முச்சந்தி வீதின்றது சூரியகலை சந்திரக்கலை சுழிமுனை, முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ் பரப்பி அப்படிங்கிறது நம்ம நெஞ்சு சக்கரம் வந்து பத்து இதழ் கமலம் கொண்ட தாமரை மலர், அது பத்தாம் இதழ் பரப்பி பஞ்சனை மேல் நிறுத்தி மனசு அதில் நிறுத்தி அதை அடக்கும்போது யாருமில்லா வேலையிலே குற்று விளக்கேற்றி பாருங்க, நாக்கை உள்நாக்கில் வச்சு இந்த பீனியல் சுரப்பியோட கனெக்ட் ஆகும்போது நடக்கிற விஷயத்த அவங்க சொல்லியிருப்பாங்க. முத் அந்த விஷயத்த நம்ம அந்த ஸ்டேட்ல இருந்து பார்த்தோன்னா தான் நமக்கு புரியும். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்களோட ஞானத்தன்மையில சொன்னதை அந்த ஃப்ரீக்குவன்சிக்குள்ளே போய் அந்த மெடிடேட் ஸ்டேட்ல இருந்து நம்ம பார்க்கும்போது அதோட புரிதல் வந்து வேற மாதிரி இருக்கும்.
பூரா சொல்லி அதுக்கு ஒரு மீனிங் சொல்லுங்க.
இப்போ குல்ஹு அல்லாஹ் அகர் அல்லாஹ் சமல்லாம் எளிது வளம் யுலது வளம் யகுல்லஹு குஃபன் நகர் அப்படின்னு ஒரு சூறா. இதை ஓதுனா வந்து முழு குரானும் படித்த நன்மை வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை எத்தனை தடவையும் அவங்க எல்லாருமே நம்ம சொல்லுவோம். அதோட விஷயம் என்ன அப்படின்னா, முழு குரான்லேயும் சொன்ன விஷயங்களை மைண்டில் வந்து எடுத்துட்டு அந்த ஸ்டேட்ல இருந்து நம்ம அதை பண்ணணுன்றது தான். அதான் ப்ராக்டிக்கலாக வந்து பண்ணணுன்றது. அதை ஓதுறதுனால மட்டுமே வந்து அதை வெறுமனே ஓதுற விஷயங்கள்ல அது வெறும் பாடல்களை உணர்வு இல்லாமல் பாடுறதுக்கும் உணர்வோடு பாடுறதுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குது.